ஸ்ரீராம ஜெயம். மாமியாருக்கு மருமகள் மற்றொரு மகளாகவே இருப்பாங்களா அப்படின்றத எப்படி தெரிஞ்சுக்கிறது? மாமியாருக்கும் மருமகளுக்கும் மண்டையை உடைக்க கூடிய அளவுக்கு சில இடங்கள்ல பிரச்சனை போய்கிட்டு இருக்கு. அப்போ ஒரு ஜாதகத்துல மாமியாருக்கும் மருமகளுக்கும் நல்ல பாண்டிங் இருக்கா அப்படின்றத எப்படி தெரிஞ்சுக்கிறது? பொதுவா எந்த ஒரு ஜாதகத்திலையும் லக்னத்திற்கு 10ஆம் பாவகம் அப்படின்றது மாமியார் ஸ்தானம். அந்த மாமியார் ஸ்தானத்துக்குடைய கிரகம் நட்பு கிரகமாகி, லக்னத்திற்கு நட்பு கிரகமாகி, சில லக்னங்களுக்கு வந்து நட்பு கிரகமாக வரும், சில கிரகங்களுக்கு பகை கிரகமாகத்தான் வரும். அப்ப அந்த 10ஆம் அதிபதி அப்படின்னு சொல்லக்கூடிய கிரகம் ஜாதகத்துல குருவினுடைய வீடுகள்லயோ அல்லது புதனுடைய வீடுகள்லயோ அல்லது சந்திரனுடைய வீடுகள்லயோ அமர்ந்து குருவினால் பார்க்கப்பட்டுச்சுன்னா நிச்சயமாக மாமியாருக்கும் மருமகளுக்கும் நல்ல பாண்டிங் இருக்கும். சில லக்னங்களுக்கு மட்டும், அதாவது இப்ப விருச்சிக லக்னம்னு எடுத்துக்கிட்டீங்கன்னா லக்னத்திற்கு 10ஆம் அதிபதியா சூரியன் வருவாரு. லக்னாதிபதிக்கு வந்து சூரியன் வந்து நட்பு கிரகம் அப்படின்ற அமைப்புகள்ல சூரியனும் செவ்வாயும் ஒரு ஜாதகத்துல சேர்ந்திருந்து குருவினால் பார்க்கப்பட்டுச்சுன்னா நிச்சயமாக அந்த மாமியார் தன்னுடைய மருமகளை மகளாகத்தான் பார்க்கக்கூடிய அமைப்புகள்ல இருக்கும். சில நேரங்கள்ல இதுவே வந்து ஒரு மேச லக்னமாக எடுத்துக்கோங்க. லக்னத்திற்கு 10ஆம் அதிபதியா யார் வருவார் அப்படின்னு பாத்தீங்கன்னா சனி தான் வருவார். அப்ப லக்னாதிபதிக்கு வந்து சனி வந்து பகை அப்படின்ற அமைப்புகள்ல மாமியாருக்கும் மருமகளுக்கும் நல்ல பாண்டிங் இருக்காது. இதோடு வேறு பாவகிரக சேர்க்கை சேர்ந்துச்சுன்னா ஏண்டா மாமியார் வீட்டுக்கு வாக்கப்பட்டு போனோன்ற அளவுல ரொம்ப பிரச்சனைகள் இருக்கும். பெரிய அளவுல வந்து ஒரு பாண்டிங் இருக்காது. இதுல வந்து குடும்ப பாவகம் கெட்டு போயிருந்துச்சுன்னா கூடிய விரைவில் வந்து தனி குடுத்தனம் போகக்கூடிய அமைப்புகளை கண்டிப்பாக கொடுக்கும். மாமியார் வீட்டுக்கு வந்தாலே ஏண்டா வர்றாங்க அப்படின்ற அமைப்புகள்ல மாமியாருக்கும் மருமகளுக்கும் நிச்சயமாக கலவரம் கண்டிப்பாக இருக்கும். இந்த அமைப்புகள் உங்கள்கிட்ட இருக்கான்றதை பார்த்துக்குங்க. ஸோ அதுக்கேற்ற மாதிரி உங்களுடைய லைஃப்பை லீட் பண்ணிக்கங்க. இந்த பதிவு வந்து உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா லைக், ஷேர், கமெண்ட் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ண மறக்காதீங்க. Thank you.